ஒரு இரவு நேரத்துல ஒரு பெண் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல நின்று வார போற எல்லா வாகனங்களையும் மறிச்சு உதவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, லிஃப்ட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்தால வந்த ரஞ்சி என்றவங்க, சைக்கிள்ல வந்த ரஞ்சி என்றவங்க அவங்கள தூரத்துல வச்சு பாக்குறாங்க. பார்க்கும்போது ஒரு பெண் உதவி கேட்குறாங்கன்னு உதவி செய்யறதுக்காக போறாங்க. ஆனா அங்க நின்று உதவி கேட்டுக்கிட்டு இருக்கிறது யார் என்ன என்று பார்க்கறதுக்கு முதல்ல இது மாதிரியான அமானுஷ்யமான ஹோரர் கதைகள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. அண்ட் உங்களுக்கும் இதை மாதிரியான ஏதாவது அமானுஷ்யமான சம்பவங்கள் நடந்திருந்தா எங்களுக்கு வாட்ஸ்அப் ஊடாக தெரியப்படுத்தலாம். இந்த நம்பருக்கு, ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ரஞ்சி அந்த உதவி கேட்ட பெண்ணை நோக்கி போறாங்க. அந்த பெண்ணோட கை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. ஒரு லைட் கம்பத்துக்கு பக்கத்துல இருட்டுல தான் அவங்க நின்றுட்டு இருக்காங்க. இவங்க பக்கத்துல போறாங்க, சைக்கிள்ல பக்கத்துல போறாங்க. போகும்போது அந்த பெண் அந்த பெண் வந்து ஒரு கையில ஒரு ஹேண்ட்பேக் ஒன்றை கொழுவி கொண்டு உதவி கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த பாதை நேர அவங்களோட ஊருக்கு மட்டும்தான் போகும் என்றபடியால இவங்க போய் பார்க்குறாங்க. ஒருவேளை தன்னோட சொந்தக்காரராவோ அல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாவோ நண்பராவோ இருக்கலாம் என்று போட்டு அவங்க போறாங்க. போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது அது அவங்களோட ஃப்ரெண்டான கமலா என்றது. அவங்க நீண்ட நாள் கழிச்சு கல்யாணத்துக்கு பிறகு இங்க அவங்களோட ஊருக்கு வராங்க, அவங்களோட அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக. ஸோ அவங்க வந்தவங்க இரவு நேரத்துல வந்தபடியா அவங்களால ஊருக்கு போக முடியாம போயிடுச்சு. இவங்க ரஞ்சி அந்த வழியால வந்துட்டு இருக்காங்க. அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த வழியால வந்து இருக்கும் போது தான் கமலா என்ற இவங்களை பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்கள், ஒன்றா படிச்சவங்க. கன நாள் கழிச்சு பாக்குறாங்க. ஸோ உடனேயே இவங்களை கண்ட உடனேயே கதைச்சு, எத்தனை நாள் கழிச்சு வார என்ற எல்லாத்தையும் கதைச்சு ரெண்டு பேருமே ஒண்டா ரஞ்சி அவங்களோட சைக்கிள்ல கமலா ஏறி போறாங்க. ரஞ்சி போகும்போதே கணக்கா கதைகள், தன்னை பற்றின கதைகளையும் அவங்கள பற்றின கதைகளையும் ஒவ்வொன்றா கதைச்சிட்டு போறாங்க. ஏன்னா நீண்ட நாள் கழிச்சு ரஞ்சியும் கமலாவும் மீட் பண்றாங்க. போகும்போதே இந்த அளவு நாளா அவங்க கதைக்காம இருந்த எல்லா கதைகளையும் ஒரே நாள்ல கதைச்சு முடிக்கிறாங்க. எல்லாமே கதைச்சிட்டு போகும்போது அந்த ரோடுமே ரொம்ப பழைய ரோடு, ஒரு கிராமத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கு. அவங்க ஒரு கிராமத்துல வாழ்றாங்க. மல்லாவி என்ற ஒரு இடத்துக்கு தான் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல போகும்போது அந்த ரோடு எல்லாமே கல்லு முள்ளா தான் இருக்கு. அதுல இவங்க கமலாவும் ரஞ்சியும் சைக்கிள்ல அந்த இரவு வேளையில போய்கிட்டு இருக்காங்க. தூரத்துல மட்டுமே அந்த லைட் போஸ்டுகள் இருக்கு. அது எப்பயாவது எரியும், விட்டு விட்டு எரியும். ஸோ அப்படியான ஒரு ரோட்டுல தான் இவங்க போய்கிட்டே இருக்காங்க. கதைச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கும் போது திடீரென்று ஒரு சத்தம் கேட்குது. இடி மின்னலோட மழை பெய்யுது. அந்த டைம்ல தான் கமலாவுக்கு ஞாபகம் வருது, தான் கொண்டு வந்த குடைய பஸ்ஸிலேயே விட்டுட்டு வந்தோம். உடனே தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்து தன்னிட்ட இல்லைன்றத ரஞ்சிட்ட சொல்றாங்க. ரஞ்சியும் தன்னிட்ட கிடந்த தன்னோட குடைய கமலாட்ட கொடுக்குறாங்க. கமலா தனக்கும் ரஞ்சிக்கும் பிடிச்சு கொண்டு அந்த வழியால அந்த இருட்டு நேரத்துல அந்த மலையில தட்டு தடுமாறி அந்த ரோட்டால போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னு கொஞ்சம் நேரம் கழிச்சு கமலா இறங்க வேண்டிய ஒரு இடம் வருது. அதாவது கமலா ஒரு உள் சின்ன பாதை, அந்த குறுக்கு ரோட்டம்னால அவங்க போகணுமா, அவங்களோட வீட்டுக்கு போகணும். ஒரு பத்தையான ஒரு இடத்தால, ஒரு ப பெரிய ஒரு பத்தை காடு மாதிரியான ஒரு இடத்துல அவங்களோட அந்த ரோட் இருக்கு. ஸோ இதுக்கால போ போயிடுவேன், நீ நிப்பாட்டு என்று சொல்றாங்க. ரஞ்சியும் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி இந்த இடத்துல இருந்து கமலா தனியா அவங்களோட வீட்டுக்கு போறதா சொல்லி அந்த இருட்டான அந்த புதர் மாதிரியான இடத்துல இறக்கி விட்டுட்டு ரஞ்சி கிளம்பி போறாங்க. அடுத்த நாளும் விடியுது. இவ்வளவு நேரம் இதை பார்த்தது ஒரு பேய் கதை, ஒரு பேய் கதையை சொல்ல போறேன் என்று தானே இவ்வளவு நேரம் பார்த்துருப்பீங்க. இது வரைக்குமே ஒரு அமானுஷமாவோ ஒரு பேயோ நீங்க பார்க்கல, ஒரு கதை பேய் கதையாவே இல்லையே என்று ச- சந்தேகம் வரலாம், பார்க்குற கன பேருக்கு சந்தேகம் வரலாம். இல்லை, இவ்வளவு நேரம் நான் சொன்னது பூராவே ஒரு அமானுஷ்யமான கதை தான். ஏன்னா இவ்வளவு நேரம் இந்த கதையில பயணம் பண்ண இரண்டு பேர்ல ஒருத்தங்க ஏற்கனவே இறந்து ஆவியாத்தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு அஞ்சு செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கு யார் ஆவியா இருப்பா இருப்பாங்க என்று தோணுது என்றதை கொமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, எல்லாருமே கமெண்ட் பண்ணிருப்பீங்க நினைக்கிறேன். ஜஸ்ட் கமலா தான் என்று நினைச்சிருந்தீங்கன்னா இல்லை, இந்த கதையில இறந்து பேயா வந்தது ரஞ்சி என்றவங்க தான். இவங்க கமலா காலையில எழும்புறாங்க.
எழும்பி பார்க்கும்போது தான் கமலாவுக்கு தெரியுது ரஞ்சி அவங்களோட குடைய கொண்டு வந்துட்டேன் என்று. ஸோ அவங்களோட குடைய அவங்களோட வீட்டிலேயே கொண்டே கொடுப்போம் என்றதுக்காக காலையில எழும்பி உடனேயே வலிக்கிறாங்க கமலாவை போய் சந்திக்கிறதுக்காக. ரஞ்சி வீட்டை போன கமலாவுக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா ரஞ்சி இறந்து சில நாட்கள் ஆகிறது. இவங்க ரொம்பவே பயந்துருக்காங்க, ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருக்காங்க. தன்னோட நண்பி இறந்ததை கேட்டதும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம நேற்று இரவு இவங்களோட தான் தாம் வீடு வரைக்குமே வந்திருக்கேன் என்ற என்று நினைக்கும் போதே அவங்களுக்கு ரொம்பவே பயம் பயமாவே இருக்கு. ஸோ இவங்க எதையுமே ஸோ இவங்க எதையுமே அந்த இடத்துல காட்டிக்கொள்ளாம நேரடியா அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போய் அவங்களோட கமலா அவங்களோட அம்மாட்ட கேட்கும்போது தான் கமலா அவங்களோட அம்மா ரஞ்சியை பற்றி சொல்றாங்க. ரஞ்சி ஒவ்வொரு நாள் காலையிலையுமே சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவங்க வேலைக்கு போறது வழக்கமாம். ஸோ வேலைக்கு போய் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்து பின்னேற டைம்ல எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வாரது வழக்கம். அப்படித்தான் ஒரு நாள் இவங்க ரஞ்சி அவங்களோட கணவனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதை எடுத்துட்டு வரும்போது கமலா நின்று வெயிட் பண்ணி கொண்டிருந்த அந்த இடத்துல ஒரு பஸ் வந்து அடிச்சு ரஞ்சி ரொம்பவே வலியோட இறந்து போயிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நின்றுதான் கமலா ரஞ்சியை சந்திச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்டதுமே கமலா ரொம்பவே பயந்து போறாங்க. இந்த கதையை கேட்கும்போது எல்லாருமே கமலா தான் பேயன்னு நினைச்சிருப்பீங்க. நானும் கூட இந்த கதையை கேட்கும்போது கமலா தான் பேய் என்றதை தான் நம்பிக்கொண்டிருந்தேன் நான். சரணி அவங்க இந்த கதையை சொல்லி முடிக்கும் வரைக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலப்பகுதியில மல்லாவி என்ற ஒரு இடத்துல நடந்த ஒரு உண்மையான அமானுஷ்யமான சம்பவமா. ஸோ இதை தெரிவித்த சரணி அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சு கொண்டு, ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நானும் சுவாரஸ்யமா சொல்லியிருப்பேன்னு நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது மாதிரியான கதைகளை தொடர்ந்து பார்க்கணுமென்று நீங்க விரும்பினீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடலாம். இனி ஒவ்வொரு கிழமையும் ஒரு வீடியோ உங்களுக்கு தவறாம வரும். ஸோ இவ்வளோ நாள் கிழ நாள் வீடியோ வரையலைன்னு நினைக்கிறேன். ஸோ இனி தொடர்ந்து ஒவ்வொரு கிழமையும் ஒரு வீடியோவாவது கண்டிப்பா வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை இது மாதிரியான இன்னொரு கதையோட சந்திக்கிறேன். இந்த மாதிரியான சம்பவங்கள், அமானுஷ்யமான ஹொரர் சம்பவங்கள் ஏதாவது உங்களுக்கு நடந்திருந்தா எனக்கு இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஊடாக எனக்கு தெரியப்படுத்தலாம், வாய்ஸ் மெசேஜா தெரியப்படுத்தலாம்.
அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். இது மாதிரியான இன்னொரு அமானுஷ்யமான சம்பவத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.